இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். விடியற்காலை ஐந்து மணிக்கு தூறலாக தொடங்கியது. கனத்த மழையாக மின்னல் இடியுடன் தொடர்ந்து வந்தது. தற்பொழுது சுத்தமாக மழை நின்றுவிட்டது. வானத்தில் பார்த்தால் கருமேகங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த நாள் முழுவதுமே மழை தொடரலாம். ஏனென்றால் அந்த நீல வானத்தை பார்க்க முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் கருமேகங்கள் தான். பறவைகள் பறக்கின்றன. குளிர்ந்த காற்று வீசுகிறது. காகங்கள் பறக்கிறது. இன்று விடியற்காலை நடைப்பயிற்சி வீட்டுக்குள்ளே முடிந்தது. வெளியே வந்து பார்த்தேன், மழை இல்லை. ஆதலினால்தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். மழை தொடரும், இன்னும் ஒரு வாரத்திற்கு தொடரும் என்று வானிலை அறிக்கை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. நேற்று நல்ல வெயில், கடுமையான வெயில். அதனுடைய பலன் விடியற்காலை மழை. மழைக்கு வருண பகவான் என்று ஆதி காலத்தில் வேத காலத்தில் சொன்னார்கள். எல்லா காலத்திலுமே மழை பொழிந்துதான் வருகிறது. மழைக்காலம் தற்பொழுது காலநிலை மாற்றத்தினால் அடிக்கடி மழை பொழிகிறது. தண்ணீர் பஞ்சம் போய்விட்டது. எல்லா நதிகளிலுமே நீர்நிலை அதனுடைய கொள்ளளவு அதையும் தாண்டி உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. அதற்கான அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர், எச்சரிக்கை விடுக்கின்றனர். அதனால்தான் இந்த தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் போய்விட்டது. கொடைக்கானலில் மழை, உதகமண்டலத்தில் மழை.
குற்றாலத்தில் மழை. உலகத்திலே பல இடங்களில் மழை. அமெரிக்காவில் மழை பொழிந்தது, சீனாவில் மழை பொழிந்தது, பாகிஸ்தானில் மிக கடுமையான மழை. உலகம் முழுவதுமே மழை, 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 மழை தேவைதான். தண்ணீர் நமக்கு தேவைதான். தண்ணீர் இல்லை என்றால் இந்த பூமி பாலைவனமாக மாறிவிடும். பாலைவனமும் இருக்கிறது, காடுகளும் இருக்கிறது, மலைகளும் இருக்கிறது, நீர்வீழ்ச்சிகளும் இருக்கிறது, மரங்களும் இருக்கிறது, காடுகளும் இருக்கிறது, விலங்குகளும் இருக்கிறது, மீன்களும் இருக்கிறது, ஊர்வன போன்ற எல்லா உயிரினங்களுமே இந்த பூமியில்தான் இருக்கிறது. இதற்கு அப்பால் சென்று விட்டால் வானத்திலே எதுவுமே இல்லை. ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் வரை இந்த அட்மாஸ்பியர் வரை இருக்கும். அதற்கு அப்பால் எதுவுமே இல்லை, இருள்தான். ஏனால் அங்கே பிரதிபலிப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் விமானம் பயணம் செய்பவர்களுக்கு தெரியும், அது சுமார் ஐந்து கிலோமீட்டர் உயரம் தாண்டி போகும் பொழுது பார்த்தால் எதுவுமே தெரியாது. கீழே பார்த்தால் அங்கே தெரியும் பூமியிலே என்னென்ன இருக்கிறது என்று. அப்படி பல ஆராய்ச்சியாளர்கள் வானத்திற்கு சென்று அவர்கள் ஆராய்ந்துள்ளார்கள். நிலவுக்கு சென்று இறங்கி ஏதாவது உபயோககரமாக ஒன்று கிடைக்கும் என்று அவர்கள் அங்கிருந்து கொண்டு வந்து ஆராய்ந்தார்கள். உபயோகரமாக எதுவுமே இல்லை. அதே நிலைதான் மற்ற இடங்களில் இருக்கும் என்று கருதலாம். ஆனால் இன்னும் மனிதன் அந்த அளவிற்கு போக முடியவில்லை. என்றாவது ஒரு நாள் போகலாம். அதிலிருந்து அந்த பூமியில் அந்த தரையிலிருந்து கொண்டு வந்து ஆராயலாம். ஆனால் எல்லா வளமுமே நமது பூமியில் இருக்கிறதே. அதற்கப்பால் என்ன இருக்கிறது? தண்ணீர் இருக்கிறது, கரி இருக்கிறது, காடு இருக்கிறது, மலை இருக்கிறது, எல்லாமே இருக்கிறதே. என்ன வளம் இல்லை இந்த நாட்டில்? குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாமே இருக்கிறது. இங்கு பாலைவனம் கிடையாது. ஆனால் ராஜஸ்தானில் பாலைவனம் உண்டு.
கடுமையான வெயில் பெறக்கூடிய ஒரு இடம் மத்திய பிரதேசம். பல மாநிலங்களின் பெயர்கள் தமிழ் பெயராகவே இருக்கிறது. மணிப்பூர், மணி தமிழ் பெயர்தான். இந்தியாவில் எந்த பெயரை எடுத்தாலும் ஊர் என்பது பூராக மாறிவிட்டது. ஜெய்ப்பூர், மணிப்பூர், அப்படி தமிழ் வார்த்தைகள், தமிழ் சொற்கள் உலகெங்கிலும் இருக்கிறது. ஏனென்றால் உலகத்தின் மூத்த மொழி, உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பேசக்கூடிய மொழி தமிழ்தான். எனவேதான் அன்னை தமிழை நாம் வணங்குகிறோம், தமிழ் மண்ணே என்று போற்றுகிறோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க பராபரமே. அன்பும் அறனும் உடைக்காயின் இந்த இல்வாழ்க்கையில் நிகழ வேண்டும். மனிதர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லா உயிரினங்களும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டாம். மனதில் வைத்திருந்தால் செய்கையில் காட்டினால் போதும். இது எனது கருத்தாகும்.